சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மாணிக்கவாசகர் திருத்தாள் போற்றி போற்றி. இன்று மார்கழி மாதம் 27ஆம் நாள் மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவாசகத்தில் திருப்பள்ளி எழுச்சியில் 7ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். அது பழ சுவையன அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரருமறியார் இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டிங்கெழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தர கோச மங்கையுளாய் திரு பெருந்துறை மன்னா எது எம்மை பணி கொள்ளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எது எம்மை பணி கொள்ளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். இனி பாடலுக்கான பொருளை காண்போம். நீ தரும் சிவ பேரின்பம் பழச்சுவை போன்றதென்றும் அமுதம் போல் இருக்கும் என்றும் அடைவதற்கு அரிதானதென்றும் எளியது என்றும் பேசக்கூடிய தேவர்கள் உண்மையில் அதை அறிந்ததில்லை. ஆனால் நாங்கள் இதுவே அவன் திருவுருவம் என்றும் இவனே அவன் என்று உறுதியாக சொல்லுமாறு எங்களை ஆட்கொண்டு இம்மண்ணில் எழுந்தருளும் தேன்மிக்க சோலைகள் சூழ்ந்த திரு உத்தரகோச மங்கையில் இருப்பவனே, திருப்பெருந்துறை மன்னனே, எங்களை தொண்டு கொள்ளும் வகை எதுவென கேட்கிறோம் எம்பெருமானே, எங்களுக்கு தெளிவு தர பள்ளி எழுந்தருள்வாயாக என்கிறார் மணிவாசக பெருந்தகை. இத்திருப்பாடலில் எனக்கு என்ன பணி இன்று வைத்திருக்கிறாய் என்று எம்பெருமானிடம் மாணிக்க வாசகர் அழகாக கேட்கிறார். எது எமை பணி கொள்ளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருள்வாயே என்கிறார். திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகத்திற்தாள் போற்றி போற்றி.